ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC Group 4 2026 பொதுத்தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2025 நடந்த குரூப் 4உம் குரூப் 2வும் அனலைஸ் பண்ணி நம்ம OUTSOURCE பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது OUTSOURCE video 4 playlist check பண்ணி பாருங்கள். இதற்கு முன்னாடி கொடுத்த அவுட் சோர்ஸ்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மரபு தொடர்கள், உவமை தொடர், பழமொழிக்கு எல்லாமே ஒரு 2 புக்கு OUTSOURCE வந்து நான் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஒரு 4-5 கொஷின் வந்து அனலைஸ் பண்ணி பார்த்தேன். அதுக்கு வந்து வேற ஒரு புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. அந்த புக்கும் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த கொஷின்லாம் என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? ஒரு 4 கொஷின் தான் இருக்குது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் OUTSOURCE பார்க்கலாம். கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமா, இந்த பழமொழி வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4 2025 கேட்ட கொஷின். இது வந்து கடுகு வந்து சின்னதாக இருந்தாலும் அது வந்து குறைத்து மதிப்பிடக்கூடாது. கடுகு சின்னதாக இருந்தாலும் காரம் வந்து பெருசாக இருக்கும், அப்போ குறைத்து மதிப்பிடக்கூடாது. அடுத்த கொஷின், உகிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல. இத்துடரில் உகிர் சுற்று என்பது வந்து பார்த்திங்கன்னா நகைச்சுற்று. உகிர் சுற்றுனா நகைச்சுற்று. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருப்பாங்க குரூப் 4ல். அப்படியே குரூப் 2ல் வந்தீங்கன்னா பின்வரும் பழமொழி உணர்த்திடும் சரியானவற்றை குறிப்பிடுக. எரு கெட்டாருக்கும் எட்டே கடுக்காய், இளம்பிள்ளை தாய்க்கும் எட்டே கடுக்காய்ன்னு சொல்லிட்டு குரூப் 2ல் கேட்டிருப்பாங்க. அதில் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா BCD எல்லாமே பொருந்தும். எரு கெட்டார் என்பது மலச்சிக்கல் கொண்டவர்களை குறிக்கிறது. கடுக்காய் மலச்சிக்கலுக்கு சிறந்த மருந்து. பிள்ளை பெற்ற தாய்க்கும் பயன்படும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா புக்கில் இல்லாமல் அவுட் சோர்ஸ்லேருந்து தான் வந்திருக்கும். நெக்ஸ்ட் குரூப் 2ல் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாலை சுற்றி பிறந்த பிள்ளை மாமனுக்கு, தாய் மாமனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரியவங்கள்லாம் பேச நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா OUTSOURCE தான். இது போல் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு புக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கவர் ஆகிற மாதிரி இருக்குது. அந்த OUTSOURCE வந்து உங்களுக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். அந்த புக் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? அந்த புக்கில் இருந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஓகேங்களா? அந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ இருக்குன்னா உங்களுக்கு காமிச்சிடுறேன் இருங்க. கிட்டத்தட்ட ஒரு 400 வரைக்கும் இருக்குது, ஓகேங்களா? இது வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல. எப்பயும் போல் உங்களுக்கு நான் டெலகிராமில் ஆல்ரெடி OUTSOURCE share பண்ணியிருப்பேன் இல்லைங்களா? அதுபோல் வந்து இந்த பிடிஎஃப்பும் உங்களுக்கு நான் வந்து அதில் ஷேர் பண்ணி விட்டுறேன். நீங்கள் படிச்சுக்கணும், ஓகேங்களா? முக்கியமாக நீங்கள் படிக்கணும். அகதிக்கு தெய்வமே துணை, அகத்தியின் அழகு முகத்தில் தெரியும். இதில் பழமொழி மட்டும்தான் இருக்கும். இது ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆன்சர் வரும்னு நமக்கு தெரியும். நீங்கள் பழமொழி வந்து படித்து வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அது உங்களுக்கு அந்த டைமில் உங்களுக்கு ஞாபகம் வரும், ஓகேங்களா? அதாவது அந்த காலத்தில் பேசுவாங்க இல்லைங்களா, அது போல் இருக்கும். இந்த காலத்தில் இருக்கிற மாதிரி இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த காலத்து வார்த்தைகள் போட்டு இது வந்து இந்த பழமொழி மேக் பண்ண மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு முறையாவது இந்த 400 பழமொழியும் படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி டெலிகிராம் சேனலில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த அவுட் சோர்ஸ்லாம் நான் அதில் தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அவுட் சோர்ஸ்னு சொல்லிவிட்டு ஒரு தனியாக வந்து மேக் பண்ணி வச்சு கூட நீங்கள் ஃப்ரீ டைம் இருக்கும்போது இந்த OUTSOURCE எல்லாம் படித்து முடிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் படிக்க வேண்டியது புக் மெட்டீரியல். அதுக்கப்புறம் சிலபஸில் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ புக்கில் தேடி கண்டுபிடிச்சிக்கோங்க. எதனா வந்து ஸ்டாண்டர்ட் புக்கு எதனா இன்ஸ்டியூட்டில் போட்டிருப்பாங்க, அந்த ஒரு ஸ்டாண்டர்ட் புக்கு வச்சுக்கோங்க ரெஃபரன்ஸ்க்கு. அதையும் தவிர்த்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்கணும். OUTSOURCE வந்து பிடிஎஃபாக வச்சுக்கோங்க. ஸ்க்ரோல் பண்ணி படிச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய OUTSOURCE போது உங்களால் ஜெராக்ஸ் போட்டோ பிரிண்ட் போட்டு வச்சிங்கன்னா நிறைய புக் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து அது ஒரு ப்ரெஷர் க்ரியேட் பண்ணும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.